வணக்கம். இன்னைக்கு மார்க்கெட்ல என்ன நடந்ததுன்னு ஒரு குவிக் அனாலிசிஸ் பாத்திரலாம். மார்க்கெட் செம்மையா ஏறி இருக்கு. ஏன் இந்த ரேலி? எந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுச்சு? வாங்க, அடுத்த சில நிமிஷத்துல எல்லாத்தையும் சிம்பிளா பார்க்கலாம்.
ஓகே, சோ இன்னைக்கு நாம என்னெல்லாம் பார்க்க போறோம்னா, மார்க்கெட்டோட ஒட்டுமொத்த நிலவரம், இந்த ஏற்றத்துக்கான உலகளாவிய காரணங்கள், எந்த துறைகள்ல அதிக கவனம் இருந்துச்சு, அப்புறம் முக்கியமான பங்குகள் பத்தி பேசிட்டு கடைசியா ஒரு முதலீட்டாளரா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய சில முக்கியமான எச்சரிக்கைகளையும் பார்க்கலாம்.
முதல்ல மார்க்கெட்டோட ஓவரால் மூட் இன்னைக்கு எப்படி இருந்துச்சுன்னு பாப்போம்.
நிஃப்டி பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கா க்ளோஸ் ஆயிருக்கு. சரியா 206 புள்ளிகள் ஏறி 26,172ல முடிஞ்சிருக்கு. இந்த சார்ட்டை பாருங்க, இதுவே மார்க்கெட்டோட பலத்தை சொல்லும். இன்னைக்கு விலை ஏறுன பங்குகள் விலை இறங்குன பங்குகளை விட 2 மடங்குக்கும் அதிகமா இருந்திருக்கு. இதுதான் மார்க்கெட்ல இருக்கிற ஒரு தெளிவான பாசிட்டிவ் சென்டிமெண்ட்.
ஆனா ஒரு சின்ன எச்சரிக்கை இருக்கு. மார்க்கெட் அதோட பழைய உச்சத்தை தாண்ட இன்னும் கொஞ்சம் போராடுது. 25,200 லெவல்ல ஒரு ரெசிஸ்டன்ஸ், அதாவது ஒரு தடை இருக்கு. சோ அந்த லெவலை தாண்டுதான்னு நாம கொஞ்சம் கவனமா பார்க்கணும்.
சரி, இந்த ரேலிக்கு என்னதான் காரணம்? வாங்க, குளோபல் லெவல்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இதுக்கு மிகப்பெரிய காரணம் அமெரிக்கால வட்டி விகிதத்தை குறைக்க போறாங்கன்ற எதிர்பார்ப்பு தான். சிம்பிளா சொல்லணும்னா, ரேட் கட் பண்ணா யுஎஸ் டாலரோட மதிப்பு குறையும். அப்ப மக்கள் டாலரை விட தங்கம், வெள்ளி மாதிரி பாதுகாப்பான சொத்துக்கள்ல முதலீடு செய்ய ஆரம்பிப்பாங்க. அதனால அதோட விலையும் ஏறும்.
அதோட தாக்கம் எப்படி இருக்குன்னு பாருங்க. சர்வதேச சந்தையில வெள்ளி விலை $69 தாண்டி ஒரு புது வரலாற்று உச்சத்தை தொட்டிருக்கு.
வெள்ளியோட இந்த அதிரியான ஏற்றத்துக்கு 4 முக்கிய காரணங்கள் இருக்கு. ஒன்னு, ஃபெட் ரேட் கட் எதிர்பார்ப்பு. ரெண்டாவது, உலக அரசியல் பதற்றங்கள். மூணாவது, சீனா வெள்ளியை ஏற்றுமதி செய்ய தடை விதிப்பாங்களோன்ற ஒரு பயம். நாலாவது, ஷார்ட் ஸ்குவீஸ்னு ஒரு டெக்னிக்கல் விஷயம். அத பத்தி நாம அடுத்து பார்ப்போம்.
ஓகே, குளோபல் நிலவரம் பார்த்தாச்சு. இப்போ நம்ம மார்க்கெட்குள்ள எந்த துறைகள்ல இன்னைக்கு அதிக ஆக்ஷன் இருந்துச்சுன்னு ஜூம் இன் பண்ணி பார்க்கலாம்.
ஐடி துறை தான் இன்னியோட ஸ்டார் பர்ஃபார்மர். கிட்டத்தட்ட 2% ஏறி இருக்கு. இதுக்கு பேரு புல் பேக் ரேலி. அதாவது ரொம்ப நாளா சரிவுல இருந்த பங்குகள் திடீர்னு மீண்டு வர்றது.
நிதித்துறையில ஒரு மெகா டீல் நடந்திருக்கு. ஜப்பானோட MUFG bank Sriram ஃபைனான்ஸ்ல எவ்ளோ தெரியுமா? 40,000 கோடி ரூபாய் முதலீடு செஞ்சிருக்காங்க. இது இந்திய நிதிச் சந்தை மேல வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கு இருக்கிற நம்பிக்கையை காட்டுது.
வாங்க, இன்னைக்கு தலைப்புச் செய்தியில இடம் பிடிச்ச சில குறிப்பிட்ட கம்பெனிகளை பத்தி பாப்போம்.
டாட்டா மோட்டார்ஸ் ஒரு பக்கம் அவங்களோட முழு கவனமும் எலக்ட்ரிக் வாகனங்கள் மேலதான் இருக்கு. ஆனா மார்க்கெட்ல ஒரு பில்லியன் டாலர் கேள்வி என்னன்னா, ஹைபிரிட் கார்கள் பத்தி என்ன?
ஏன்னா மாருதி, டொயோட்டா மாதிரி கம்பெனிகள் அந்த செக்மெண்ட்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. சோ டாட்டா மோட்டார்ஸ் ஹைபிரிட்லயும் போட்டி போடுவாங்களான்னு பார்க்கணும்.
நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, அமெரிக்கால இன்போசிஸ் பங்கு திடீர்னு 40% ஏறுச்சுன்னு. ஆனா அது கம்பெனியோட பர்ஃபார்மன்ஸ்னால இல்ல, இது ஒரு டெக்னிக்கல் நிகழ்வு. இதுக்கு பேரு ஷார்ட் ஸ்குவீஸ். சிம்பிளா சொன்னா, ஒருத்தர் ஷேர் விலை குறையும்னு நினைச்சு கடன் வாங்கி வித்திருப்பார். ஆனா திடீர்னு எல்லாரும் வாங்க ஆரம்பிச்சதால சப்ளை குறைஞ்சு விலை ராக்கெட் மாதிரி ஏறிடுச்சு. இதனால இந்திய மார்க்கெட்ல பெரிய பாதிப்பு இல்ல. ஆனா இதுவும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம்.
மத்த சில குவிக் நியூஸ். டைட்டன் கம்பெனி அவங்களோட வாட்ச் பிசினஸ $1 பில்லியன் அளவுக்கு வளர்க்க இலக்கு வச்சிருக்காங்க. சிப்லா ஃபைசர் கூட சேர்ந்து ரெண்டு புது இருமல் மருந்துகளை கொண்டு வராங்க. அப்புறம் வேதாந்தா சேர்மன் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்கார், கடன் வாங்கியாவது டிவிடெண்ட் தருவோம்னு. இத பத்தி நம்ம அடுத்து விரிவா பாப்போம்.
கடைசியா ரொம்ப முக்கியமா, இதெல்லாம் உங்களுக்கு என்ன சொல்ல வருது? ஒரு முதலீட்டாளரா நீங்க கவனிக்க வேண்டிய ரெண்டு முக்கியமான எச்சரிக்கைகளை பத்தி இப்ப பேசலாம்.
வேதாந்தா விஷயத்துல ஆரம்பிக்கலாம். அவங்க சேர்மன் சொன்னது ஒரு டிவிடெண்ட் ட்ராப்புக்கு கிளாசிக் உதாரணமா இருக்கலாம். அதாவது ஒரு நிறுவனம் லாபத்திலிருந்து டிவிடெண்ட் கொடுக்காம கடன் வாங்கி டிவிடெண்ட் கொடுத்தா அது பார்க்க நல்லா இருந்தாலும் நீண்ட காலத்துல அந்த கம்பெனிக்கு ரொம்ப ஆபத்தானது.
ரெண்டாவது ரொம்ப ரொம்ப முக்கியமான எச்சரிக்கை. மாசம் 10ல இருந்து 25% ரிட்டர்ன்ஸ் தரோன்னு வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்ல வர கிரிப்டோ மோசடிகள்ல ஏமாந்துராதீங்க. இந்த மாதிரி ரிட்டர்ன்ஸ் சாத்தியமே இல்ல. இதுல செபி அல்லது ஆர்பிஐ பாதுகாப்பு எதுவுமே கிடையாது.
ஆக நிபுணர்கள் சொல்ற முக்கியமான பாடம் இதுதான். வாட்ஸ்அப்ல வர டிப்ஸ்களை கண்ணை மூடிட்டு நம்பி உங்க பணத்தை முதலீடு செய்யாதீங்க.
சோ விவரமா இருங்க, கவனமா இருங்க. உங்க பணம் பத்திரமா இருக்கணும்னா எப்பவும் சரியான கேள்விகளை கேட்டுட்டு முதலீடு பண்ணுங்க. பார்த்ததற்கு நன்றி.